என்னாச்சு இவளுக்கு? அக்கா ஏன் இப்படியே இருக்கா? ஒருவேளை இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்லையோ? ச்சே, இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இருக்காது. அக்காவுக்கு தான் அபிசார் பிடிக்குமே, அதை நானே பார்த்திருக்கேன். அப்புறம் ஏன் இப்படி ஒரு மாதிரி டல்லாவே இருக்கா? அவ இப்படி உட்கார்ந்துருக்கத பார்த்தா ஏதோ கல்யாணத்துல விருப்பம் இல்லாத மாதிரி இருக்கு. ச்சே, நம்ம குட்டியோண்டு மூளை எவ்வளவுதான் யோசிக்கும். எனக்கும் ஒன்றும் புரியல. ஐயோ.
அண்ணா, கதிரண்ணா, என்னாச்சு அண்ணனுக்கு? இது ஏன் இப்படி இருக்கு?
ஆ பாப்பா, இப்ப ஏன் தலையில கொட்டின?
என்னண்ணா, உன்னை நான் எத்தனை தடவை கூப்பிடுறது? கனவு லோகத்துல இருக்கிற மாதிரி இருக்க, அதான் கொட்டினேன்.
சரி சரி, நீ எதுக்கு கூப்பிட்ட அதை சொல்லு.
ஆ அதுவா, அங்க கொஞ்சம் மணமேடையில அக்காவை பாரு.
ஏன் என்னாச்சு அக்காவுக்கு என்ன?
ஏ லூஸ் அண்ணா, அங்க கொஞ்சம் நல்லா அக்காவை பாரு. அக்கா ஏதோ ரொம்ப டல்லா இருக்காங்க.
நானுமே அதை தான் பாப்பா யோசிச்சுட்டு இருக்கேன்.
வேணும்னா நான் போய் என்னன்னு கேட்கவா?
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், அதெல்லாம் எதுவும் கேட்க வேணாம். போ, நீ போய் அக்கா பக்கத்துல பின்னாடி நின்னு, சரியா?
சரிண்ணா, நான் அக்காட்ட போறேன்.
இவ எதுக்கு இவ்ளோ டல்லா இருக்கான்னு எதுவுமே புரியலையே. என்ன இவ என்னதான் சண்டை போட்டாலும் இப்படியா கோவமா இருக்குது? கொஞ்சம் கூட நம்ம பக்கம் திரும்பவே மாட்டாளே. ஒருவேளை உண்மையாவே நம்ம மேல ரொம்ப கோவமா இருக்காளோ? ஒருவேளை நம்ம தான் ரொம்ப ஓவரா போறோமோ? போவோம், என்ன பண்ணிட போறா? அப்படியும் அவளே பாப்போம். அடிக்க அடிக்க அம்மியும் நகரும்பாங்க. நம்ம பாத்துக்கிட்டே இருந்தா நம்மள பார்க்காமலா இருக்க போறா?
ம்.
எங்க அப்பா ரொம்ப தான் ரொம்ப ஓவரா போறாளே.
ராகி, என்ன ஓவரு?
என்னது ஓவரா? ஓவரா என்ன மச்சான் சொல்றீங்க? ஒன்னும் புரியல.
இல்லடா, இப்ப நீ தானே ஏதோ ஓவர்னு சொல்லிட்டு இருந்த.
ஓவரா? ஓவர் ஒண்ணு இல்ல மச்சான், ஹோம குண்டத்துல இருந்து போக கொஞ்சம் ஓவரா மாறுற மாதிரி இருக்குல்ல, அதை தான் சொல்லிட்டு இருந்தேன்.
அப்படியா? எனக்கு ஒன்றும் புகை ஓவரா வர மாதிரி தெரியலையே.
மச்சான், நீங்க சென்டரா நிக்கிறீங்கல்ல, அதனால உங்களுக்கு தெரியல. இந்த சைடு போக கொஞ்சம் வந்துச்சு, அதனாலதான் சொன்னேன்.
கொஞ்ச நேரம் தான்டா, அதுக்கே இப்படி பண்ற? இதுக்கே இப்படி பண்றேன்னா உன் கல்யாணத்தன்னைக்கு நீ தானடா ஹோம குண்டத்து பக்கத்துல உட்காந்துருக்கணும். ரொம்ப தாண்டா பண்ற.
அத அப்ப பாத்துக்கலாம்.
என்னாச்சு அக்காவுக்கு? ஏன் இப்படி இருக்காங்க? அபி மாமா கூட அடிக்கடி அக்காவை பார்க்குறாங்க. ஆனா அக்கா அவரை நிமிர்ந்தே பார்க்க மாட்றாங்களே. பத்தாததுக்கு இது ஏசி ரூமு இருந்தாலும் அக்காவுக்கு ஏன் இப்படி வேர்க்குதுன்னு தெரியலையே.
சரிம்மா, சரி இங்க வரீங்களா?
சொல்லுங்க சாமி, எதுவும் வேணுமா?
இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, பொருத்தத்துக்கு நாளி ஆயிட்டு. இந்தாங்க மாங்கல்யத்தை கொண்டு போயிட்டு எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரிங்க சாமி, நான் போய் எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னாச்சு இவளுக்கு? நம்ம கூட இவளை பார்த்துட்டே இருக்கோம், இவ என்னன்னா நம்மளை பார்க்கவே மாட்றா. ஒருவேளை இந்த கல்யாணம் வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாலோ? கல்யாணம் வேண்டாம்னு முடிவு பண்றவ இங்க நம்ம பக்கத்துல வந்து உட்காந்துருக்க மாட்டாளே. என்னாச்சு இவளுக்கு? இன்னும் எதுவும் பேசவும் மாட்றா.
இந்தாங்க சாமி, எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்கியாச்சு.
ஆ சரிம்மா, கொண்டாங்க. இந்தாங்க மாப்பிள்ள, இந்த தாலியை பொண்ணு கழுத்துல கட்டுங்க.
என்ன தாலி கட்டவா?
ம் காட்டுங்க.
உன்னை கைவிட மாட்டேன். சத்தியம் சத்தியம் இது சத்தியமே. மாலை சூடிய காலை கதிரின் மேலே. சத்தியம் சத்தியம் இது சத்தியமே.
என் பெயர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அது கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதுமே.
அக்கா, மாமாவை ஏன் அப்படி பாக்குறீங்க? ஏதோ காணாத கண்ட மாதிரி பாக்குறீங்க அக்கா. எல்லாரும் உங்களை தான் பாக்குறாங்க. அக்கா போதும், கொஞ்சமாவது இங்கிட்டு திரும்பி உட்காருறீங்களா? நீங்களே நினைச்சாலும் இனிமே உங்களை விட்டு எங்க மாமா போக முடியாது.
அவரே போக நினைச்சாலும் நான் இனி போக விட மாட்டேன்.
<laughs> சரிக்கா சரி. என்ன எங்க மாமா சிரிச்ச முகமா இருந்தாக்களே, அவங்கள பார்த்தோன்னே விழுந்துட்டீங்களா என்ன? இப்படி வச்சக்கண்ண வாங்காம சைட் அடிக்கிறீங்களே.
ஐயோ அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை.
என்ன?
ஒன்றும் இல்லை.
என்னாச்சு இவளுக்கு? என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு நம்மள அப்படி பாக்குறா. அதுவும் இல்லாம தாலி கட்டுற வரையும் ஏதோ கல்யாணமே வேண்டாங்கிற மாதிரி இருந்தா, இப்ப என்னன்னா இப்படி சிரிச்சிட்டு இருக்கா. இவளை புரிஞ்சுக்கவே முடியலையே. ஒருவேளை அவ சொன்ன மாதிரி என்னைக்கு இல்லாம இன்னைக்கு கொஞ்சம் சிரிச்சதுன்னா நம்ம மூஞ்சி வச்சுக்கன்னு எடுக்காம பாக்குறாளா என்ன? சிரிச்சா அவ்வளவு அழகாவா இருக்கு நம்ம மூஞ்சி.
பேரே எல்லா பூவை கண்டா எந்தன் வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ.
என்ன செல்வி, இப்போ உனக்கு சந்தோஷமா?
இப்போதாங்க என் மனசே நிறைஞ்சிருக்கு. எங்கே என் பையனுக்கு ஒரு நல்லது செஞ்சு பார்க்காமலே போயிடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். என் மருமக காலத்தில் அவன் தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்கு.
சும்மா கண்டதை மனசுல போட்டு குழப்பிக்காத தங்கச்சி, எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமே அபியும் சாருவும் நல்லாவே வாழ்வாங்க. அதை நீயே பார்க்க தானே போற.
உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லைண்ணா. இத்தனை வருஷமா அவன் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். ஏதோ எனக்கு முடியலைன்னு சொன்னது தொட்டு தான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்கு சாரு மருமகளை வர்றது எனக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா?
ஏன் பொண்ணு உங்க வீட்டு மருமகளா வர்றதை விட உங்க வீட்டு பையன் ஏன் மருமகனா வர்றது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுவும் இல்லாம அபி மாதிரி ஒரு நல்ல பையன் எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான். என் ஃப்ரெண்டோட பையனா இருக்கிறதுனால எனக்கு அந்த ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு.
என் மருமகளெல்லாம் அப்படியெல்லாம் குறை சொல்லாதீங்கண்ணா. என் மருமக மாதிரி எந்த ஒரு பொண்ணும் இருக்க முடியாது. சல்லடை போட்டு சலிச்சாலும் என் மருமக மாதிரி எந்த பொண்ணும் இருக்க மாட்டா. என் மருமகளெல்லாம் அப்படியெல்லாம் குறை சொல்லாதீங்கண்ணா. என் மருமக மாதிரி எந்த ஒரு பொண்ணும் இருக்க முடியாது. சல்லடை போட்டு சலிச்சாலும் என் மருமக மாதிரி எந்த பொண்ணும் இருக்க மாட்டா.
ஆமா ஆமா, அவளை மாதிரி எந்த ஒரு பிச்சைக்காரியும் இருக்க மாட்டா. அவளை மாதிரி பிச்சைக்காரி அவ மட்டும்தான். என்னடி எதுக்கு இப்ப அங்கேயே பார்த்துட்டு இருக்க? என்ன பார்த்தாலும் இனிமே அவன் கட்டின தாலியை அறுக்க முடியாது. எப்படியாவது அவன் கூட சேர்ற வழியை பாரு. எனக்கு அபிமாமா வேணுமா? இப்ப வந்து சொல்லுடி, அபிமாமா வேணும் அபிமாமா வேணும்னு. இதை தானடி வந்ததுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். கல்யாணத்துக்குள்ள எப்படியாவது அவனை மயக்கு போடுற வழியை பாரு வழியை பாருன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்ப எங்கேயாவது காதுல வாங்கிக்கிட்டியா? தாலி கட்டினதுக்கு அப்புறம் இப்ப அபிமாமா வேணும்னா அவனை பிச்சை எடுத்தா நான் கொடுக்க முடியும்? அம்மா, இதுக்கப்புறம் நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லை. நான் எங்க அண்ணன்ட்டு அன்னைக்கிட்டையும் எவ்வளவு தூரம் பேச முடியுமோ எல்லாம் பேசி பார்த்துட்டேன். அதுக்கு மீறி தான் இந்த கல்யாணம் நடந்திருக்கு. இன்னமும் உனக்கு அபிமாமா வேணும், அவன் தான் வேணும்னு நினைச்சேன் பையன், அது உன் கையில தான் இருக்கு, அது உன்னோட விருப்பம். அம்மா, ஆசைப்பட்டா மட்டும் எப்படிம்மா பண்ண முடியும்? எனக்கு என்னமோ தெரியலம்மா. இப்ப மாமா அவ கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் மாமா எனக்கு வேணும்னே தோணுது. எத்த தாயா இருந்துகிட்டு இதெல்லாம் உன்கிட்ட நான் சொல்லக்கூடாதுதான். இருந்தாலும் என்ன பண்றது, என் பொண்ணுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு வைக்கணும்னா இதெல்லாம் நான் சொல்லிதான் ஆகணும். ஆம்பளைங்களுக்கு சபலங்கிறது எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் இருக்கதான் செய்யும். அது உன் கையில தான் இருக்கு, பார்த்து பண்ணு. அது தப்பு இல்லையாமா? நீ ஆசைப்பட்டது உனக்கு பிடிச்சது வேணும்னா என்ன பண்ணாலும் தப்பு இல்லை. நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன். பாயசம் நல்லா இருக்குன்னு சொன்னியே, நான் போய் சாப்பிட்றேன். நீ முடிவு பண்ணிட்டு வந்து சேரு. என்ன அம்மா இப்படி சொல்லிட்டு போகுது, இப்ப என்ன பண்றது? அம்மா சொல்ற மாதிரி நமக்கு பிடிச்சதை நம்ம எடுத்துக்கணும்னா அதுக்கு எந்த ஒரு தப்பு பண்ணாலும் அது சரிதானே? ஆமா, தப்ப தப்பு மாதிரி பண்ணாதானே தப்பு. தப்ப சரியா பண்ணா சரியாயிரும்ல.
ஏய் சாரு, சந்தோஷமாவா இருக்க? நல்லா சந்தோஷப்பட்டுக்க. எல்லாம் கூடி சீக்கிரமே உன்னை விட்டு போக போகுது. என் மாமா உன் கழுத்துல தாலி கட்டினாரு தானே இவ்வளோ சந்தோஷமா இருக்க. கூடிய சீக்கிரமே என் மாமா கட்டின தாலியை அவர் கையாலே அறுத்தெறிய வச்சுட்டு என் கழுத்துல தாலி கட்டி உன் இடத்துல நான் வந்து உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்தல நான் கலா பொண்ணு இல்லடி.
பாடா, இப்போதாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு.
அபி சாரு கழுத்துல தாலி கட்டினதுக்காக சொல்றியா?
அதுக்காக இல்லைங்க, அபி எங்க கல்யாணம் பண்ணிக்காமலே இருந்துருவானோ கடைசி வரையும் அப்படின்னு நினைச்சேன். நல்ல வேளை அவன் வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்துருச்சு. அந்த பொண்ணு விட்டு போனதுலேருந்து நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான்ல, அதை நினச்சிக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை சாரு வந்ததுனால என் பையனுக்கு அந்த எண்ணம் மாறி போச்சு.
அதான் அன்னைக்கே உன்னிட்ட சொன்னேன்ல, அபி மனசு சீக்கிரமே மாறும், அவனுக்கும் ஒரு நல்லது நடக்கும்னு. நீ தான் சும்மா புலம்பிக்கிட்டே இருந்த.
நீங்க சொல்றதே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லை, எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு எப்படியும் ஒரு நாள் நம்ம அபிக்கு நல்லது நடக்கும்னு. இருந்தாலும் அவன் வாயால எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் தனியாவே இருக்கிறேன்னு சொல்லும்போது அது ஒரு மாதிரி மன கஷ்டமா இருந்துச்சுங்க. எங்க நம்ம பையன் வாழ்க்கை அப்படியே போயிருமோன்னு. எங்க அக்கா பெற்றிருந்தாலும் அவனை எடுத்து வளர்த்தது எல்லாமே நான் தானே. அவன் வாழ்க்கை வீணா போச்சுன்னா ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பேங்க.
கவலைப்படாதம்மா, இனிமே அபி வாழ்க்கையில எல்லாமே நல்லதுதான் நடக்கும்.
எனக்கும் அதுதாங்க வேணும். என் பையன் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்.
என்னங்க அண்ணனும் அண்ணியும் ஜோடி பொருத்தம் பார்க்க சூப்பரா இருக்குல்ல?
ஆமா கமலி, நீ சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு. என்னைக்கு இல்லாம உங்க அண்ணன் இன்னைக்கு என்ன இவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்காரு?
என்ன சொன்னீங்க?
நான் என்னடி சொன்னேன்? நீ சொன்ன மாதிரி உங்க அண்ணனுக்கும் அன்னைக்கும் ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கும் தானே சொன்னேன்.
அதெல்லாம் ஓகே, அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்களே அதான் என்னன்னு கேட்டேன்.
அதுக்கப்புறமா? அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்? எனக்கு இல்லாம உங்க அண்ணன் இன்னைக்கு ஹேண்ட்ஸமா இருக்காருன்னு சொன்னேன். ஏன் அப்படி சொன்னதுனால என்ன?
எங்க அண்ணன் எனக்கு மட்டும்தான் அழகா இருக்கா? எங்க அண்ணன் எப்பவுமே அழகுதான். எங்க அண்ணன் ஒரு கருப்பு தங்கம்.
சரி சரி, கோச்சுக்காத. என்னமோ கருப்பு தங்கம் நீ. என்ன 916ஆ?
என்ன நக்கலா?
சரி சரி சரி, கோவப்படாத கோவப்படாத. புசுக்கு புசுக்குன்னு கோவப்படுறியம்மா.
எங்க அண்ணனை பத்தி ஏதாவது நீ சொன்னீங்க அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
சரி கோவப்படாத கோவப்படாத. இனிமே உங்க அண்ணனை பத்தி எதுவும் சொல்லல. வீட்டுல விசேஷம் விசேஷம்னு சொன்னாங்க. இப்ப உங்க அண்ணனுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அடுத்த விசேஷம்
எங்க சிவா மச்சானுக்கு அக்ஷயா அக்காவுக்கும் தான்.
கிழிஞ்சுது. ஏண்டி விசேஷம்னு சொன்னா எல்லார் வீட்லயும் விசேஷத்தை சொல்றீங்க, நம்ம வீட்டுல விசேஷம்னு ஒண்ணு நடக்கவே கூடாதா?
நம்ம வீட்லயா? நம்ம வீட்ல இப்ப என்ன விசேஷம்? அப்படி எந்த ஒரு விசேஷமும் எனக்கு தெரியலையே. நமக்கு இப்பதான் மேரேஜ் முடிஞ்சிருக்கு. வீட்ல அத்தை மாமா வேற எந்த ஃபங்க்ஷனும் சொல்லல. காவியாவுக்கும் இப்ப மேரேஜ் பண்ண மாட்டோம். வேற என்னங்க ஃபங்க்ஷன்?
எனக்கு காது குத்து ஃபங்க்ஷன் வைக்கலான்னு இருக்கேன்.
ஐயா என்னங்க சொல்றீங்க? காது குத்து ஃபங்க்ஷனா? ஏங்க கல்யாணமே ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் காது குத்தி என்னங்க பண்றது? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க.
ஐயோ டியூப் லைட்டு மக்கு மக்கு, உன்னை போய் கல்யாணம் பண்ண பாரு, என்ன சொல்லணும்?
என்னங்க நீங்க டியூப் லைட்லாம் சொல்றீங்க, எனக்கு புரியல. எதா இருந்தாலும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
அத வேணும்னா சொல்லு. நீ தெளிவா இருந்தா நான் ஏன் இப்படி கிறுக்கு பிடிச்ச மாதிரி நிக்க போறேன்? நம்ம வீட்டுல அடுத்த விசேஷம்னா நமக்கு பிறக்க போற குழந்தைய தான் சொல்றேன்.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
ஐயோ கடவுளே, ஏய் நான் சாதாரணமா குழந்தைய பத்தி தானடி பேசினேன். வெக்கப்படுற அளவுக்கு இங்க நான் எதுவும் சொல்லலையேடி.
அதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
எது, எனக்கு ஒண்ணு தெரியாதா? அது சரி.
இன்னும் 10 மாசத்துல எனக்கு பேரனோ பேத்தியோ வேணும்னு அத்தை என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கும் நானும் கண்டிப்பா உங்களுக்கு 10 மாசத்துல பேரனோ பேத்தியோ பெத்து தரேன்னு சொல்லிட்டேன்.
பாவி, இது என்கிட்ட சொல்லவே இல்லை நீ.
கல்யாணம் முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு போகையில சொல்லலாம்னு நினைச்சேன்.
ஓ, கண்டிப்பா 10 மாசத்துல எங்க அம்மாவுக்கு பேரனும் பேத்தியோ பெத்து கொடுத்துருவ, அப்படிதானே?
ஐயோ போங்க என்கிட்ட.
எங்கிட்டு?
தீ போன்ற உந்தன் மூச்சோடு உந்தன் தோள் சேரு உற்சவம் போது சம் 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 கோது நான் வேர் வேறாய் அடவே தேனே ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே.